வணக்கம், Anitha village life. Hi friends, இன்றைக்கி ரவா லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அரை கிலோ ரவா எடுத்திருக்கேன். இது ஒரு கடாயில் சேர்த்திக்கலாம். வறுத்த ரவையாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் நல்லா வறுத்துக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப வறுக்கக்கூடாது, ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்தா போதும். என்ன தான் கடையில் வறுத்த ரவை வாங்கியிருந்தாலும் நம்ம வறுக்கிற மாதிரி இருக்காது. அது கூட தேவையான அளவுக்கு சர்க்கரை, ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சர்க்கரை போட்டால் நல்லாயிருக்கும். அதையும் அந்த சூட்லேயே லேசாக வறுத்து கொடுக்கலாம். இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு அதை மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஆறிக்கிட்டு வருது. ஆறின பின்னாடி அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். மிக்சி ஜாரில் அதை சேர்த்தி அரைச்சா தான் நல்லாயிருக்கும். நான் ரொம்ப பெருங்குருணையாக இருக்கவும் சாப்பிடும்போது கடிபடாது நல்லா. ரொம்ப மாவாட்டம் அரைக்க தேவையில்லை, ஓரளவுக்கு அரைச்சா போதும். இந்த அளவுக்கு அரைச்சா போதுமானது. அதை வேற ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். 2 பேஜாக அரைச்சிருக்கேன். இன்னொரு பேஜில் ஒரு 5-6 ஏலக்காயை சேர்த்திக்கலாம். லட்டுக்கு ஏலக்காய் வாசம் தான் நல்லாயிருக்கும். அதையும் நல்லா சேர்த்தி அரைச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தி கலக்கிக்கலாம். சர்க்கரையும் ரவையும் சேர்த்தி அரைச்சதுனால எல்லா இடத்துலையும் சர்க்கரை கலந்துருக்கும். சர்க்கரையை அரைச்சி போட்டால் தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா அது திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நெய் ஊற்றிக்கலாம். தேவையானவங்க கொஞ்சம் அதிகமாக கூட நெய் ஊற்றிக்கலாம். நாங்கள் கம்மியாக தான் ஊற்றிக்கிட்டோம். அந்த நெய் வாசம் அதிகமாக இருந்தால் எங்களால் சாப்பிட முடியாது. அதனால் நாங்கள் கம்மியாக தான் சேர்த்திக்கிட்டோம்.
இதுக்கு பால் காய வச்சு ஊற்றி கூட சேர்த்தி லட்டு பிடிக்கலாம். நாங்கள் அதிகமாக பால் சேர்த்தாதனால சுடுதண்ணி காய வச்சு ஊற்றி லட்டு பிடிச்சோம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா சூடான பின்னாடி மாவில் தண்ணியை ஊற்றி நல்லா ஸ்பூன் போட்டு கிளறிக்கலாம். கையை விட்டு கிளறக்கூடாது. ரொம்ப சூடாக இருக்கும், அதனால் ஃபஸ்ட்டு ஸ்பூனில் கிளறி கொடுத்துக்கலாம். பால் பிடிச்சிருக்கிறவங்க பால் ஊற்றி கிளறிக்கிங்க. பாலை காய வச்ச பால் ஊற்றி கிளறட்டும். அப்போ தான் கொஞ்ச நாளைக்கு கெடாமல் இருக்கும். சுடுதண்ணி ஊற்றி கிளறுனா இன்னும் கொஞ்ச நாளைக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் இணக்கமாக வர அளவுக்கு மாவை பிணைஞ்சிக்கலாம். அப்போ தான் லட்டு சுட பிடிக்கும் போது நல்லா பிடிச்சி வச்சா ரொம்ப காயாமல் இருக்கும். இந்த மாதிரி இணக்கமாக லட்டு பிடிச்சி வைக்கிறது நல்லது. ஃபஸ்ட்டு பார்த்தா கொல கொலன்னு போகிற மாதிரி தான் இருக்கும், அப்புறமே கெட்டியாயிரும். சூப்பராக ரவா லட்டு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் தேவைன்னா நட்ஸ் எல்லாம் கூட என்ன நட்ஸ் வேணால் சேர்த்திக்கலாம். நான் இப்போ வந்து திராட்சையும் முந்திரி மட்டும் வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.